எல்லா நலமும் எல்லா வளமும் பெற்று இன்புற்று வாழ வாழ்த்துக்களுடன் வணக்கம். இந்த பதிவில் 16/3/2025 வாரம் ராசி பலன் சிம்மம். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து சனியுடன் இணைவு பெற்றிருந்தார். மனதளவில் குழப்பம், கணவன் மனைவிக்கு இடையில் சரியில்லாத ஒரு அமைப்பு, பிரச்சனைகள், நண்பர்களுக்கு இடையில பிரச்சனைகள், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் இல்லை, அதில் பிரச்சனை. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் ரீதியில் பிரச்சனை. சனியும் சூரியனும் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்த்தாங்க. நம்மளுடைய மதிப்பை நம்ம பெருசாக நினைக்கிறதா, இல்லை வந்து அடுத்தவங்க நம்மளை குறை சொல்கிறாங்க அதை பெருசாக நினைக்கிறதான்ற ஒரு கவலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வருமான அமைப்புகள்லாம் கூட பார்த்தா யாராவது ஒரு தயவில் தான் வந்து நம்மளுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நம்ம வந்து ஒரு முயற்சி செய்கிறோம், அதற்கேற்ற ஒரு ஊதியம் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற மனக்கவலை. என்ன செய்கிறது, மனக்குழப்பம், மனவேதனை, ஒரு சரியான ஒரு முடிவை எடுக்க முடியல. அடுத்ததாக வேறு கண்டக சனின்றாங்களே, அது எப்படி இருக்க போகுது? கண்டக சனிங்கிறது, கண்டக சனியிலிருந்து அடுத்ததாக அட்டம சனி அமைப்பு என்றாங்களே, அட்டம சனி எப்படி இருக்க போகுது, ஒன்றும் புரியலையே அப்படின்ற மனக்கவலையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நண்பர்களுக்கு இந்த அட்டம சனி ஒரு பெரிய ஒரு அமைப்பு தரப்போகிறதில்ல. இந்த கண்டக சனியினுடைய அமைப்பையே தான் உங்களுக்கு பெரிய ஒரு கவலையை கொடுத்துருக்கோம். ஏன்னா உங்களுடைய ராசியை பார்த்தாரு. கணவன் மனைவிக்கு இடையில் வேலை செய்யக்கூடிய இடங்களில் தேவையில்லாத வீண் கசப்புகளை இந்த வாரத்தில் சமாளிச்சிருப்பீங்க. அதே போல் சூரியன் விலகிறாரு. அவர் அமரக்கூடிய இடமானது நல்ல இடமாக அமையப்பெறதுனால புத்தி தெளிவாகும். அதே போல் உங்களுடைய ஞாபக சக்தி, அதே போல் உடல் ரீதியில் இருந்த பாதிப்பு அனைத்து விலகி இந்த வாரம் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல வாரமாக இருக்கிறது. அதே போல் இன்னும் 2 வாரங்களில் அட்டம சனியினுடைய அமைப்பில் வரப்போகிறீங்க. அட்டம சனி உங்களுக்கு அவ்வளோ பெரிய பாதிப்பை தரப்போகிறதில்ல. ஏன்னா இது குருவின் வீடு, குருவும் பலமாக தான் இருக்கிறாரு. அந்த வகையில் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள், வெளிதூர மூலயமாக நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்புகள், வெளிதூர பயணங்களால் ஆதாயம் உண்டாகக்கூடிய அமைப்புகள் எல்லாமே உண்டாக போகிறது. சரி, ஒரு புதிய முயற்சி செய்யலாமா, புதிய விஷயத்தை எடுக்கலாமா, தொழில் முறையில் நல்ல ஒரு திருப்பங்கள் இருக்குமானா அதற்கான அமைப்புகள்லாம் சாதகமான முறையில் தான் இருக்குது. சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. 8ஆம் இடத்துல குருவும் உங்களுடைய 10ஆம் இடத்துல சுக்கிரனும் அமைப்பிட்டு இருப்பதனால இந்த வாரத்தில் பார்க்கும்போது தொழில் அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்குது. சந்திரனுடைய நகர்வு நம்ம பார்க்கும்போது 2, 3, 4 இடங்களில் தான் அவர் ஒளி பொருந்திய ஒரு அமைப்பில் இருக்கிறாரு. அந்த வகையில் வெளிதூர பயணங்கள்லாம் நன்மை உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் நீங்கள் நினைத்த விஷயங்கள் அனைத்தும் இப்போது நல்லபடியாக முடியும். இது நாள் வரை இருந்த தேக்கங்கள் குறையும். சனி பெயர்ச்சி ஆக போகிறாரு. ஒரு பெரிய பாதிப்புலாம் இருக்க போகிறதில்ல. ஒரு சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கும். அதை சமாளிக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான். ஏன்னா உங்களுடைய நண்பர் வீட்டில் தான் போய் அவர் வந்து சனி அமர்றாரு. இங்கே நட்பு நிலையை தான் பெறுவார். நட்பு பலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கிரகமும் எதிர்த்தன்மையுடைய கிரகமாக இருந்தாலும் உங்களுக்கு முடிந்த வரையில் நன்மையே செய்யக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கும். இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ்த்துக்கள்.